வீட்டில் இருந்த மாதிரியே டெய்லியும் 500 1000 ஏர்ன் பண்ணோம் அப்படிங்கிறது உங்களோட ஆசையா? நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே எல்லாமே சொல்லித்தந்து எப்படி ஏர்ன் பண்ணோம் அப்படிங்கிறத சொல்லித்தர போகிறேன். நம்ம ஸ்மார்ட் ஸ்டிச்சில் ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஸோ உங்கள் டெய்லரிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்து ப்ராப்பராக அதை கற்றுக்கிட்டால் கண்டிப்பாக ஒரு நாளைக்கே மினிமம் 500லேருந்து மேக்ஸிமம் நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு ஆர்டர்ஸ் எடுக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஸ்டிச்சிங்கில் கான்சன்ட்ரேட் பண்ணி ஏர்ன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ஏர்ன் பண்ணலாம். அந்த அளவுக்கு நிறைய சீக்ரெட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஃபீல்டு தான் டெய்லரிங் ஃபீல்டு. இந்த ஃபீல்டில் நீங்களும் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களை நீங்களே பார்த்துக்கணும்னு நினைக்கலாம், வீட்டில் இருந்தே கற்றுக்கிட்டு வீட்டில் இருந்தே ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா டெய்லரிங்கை ப்ராப்பராக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பேசிக்ஸ்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் ஃப்ரீயாகவே நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தந்து எப்படி ஆர்டர்ஸ் எடுக்கணும், எப்படி நீங்கள் வந்து வீட்டில் இருந்துட்டு ஸ்டிச் பண்ணி சம்பாதிக்கணும்னு சொல்லி கூடவே எல்லாத்தையுமே சேர்த்து சொல்லி தரப்போகிறோம். நீங்களும் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ண வில்லிங்காக இருந்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ கிளாஸஸ் ஆகஸ்ட் 18லேருந்து நம்ம ஸ்மார்ட் ஸ்டிச் ஃபேஷனில் ஸ்டார்ட் பண்ணுறோம். நீங்களும் இதில் ஜாயின் பண்ணால் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தேவை, டெய்லி 1 hour time தேவை, உங்களோட ஏஜ் என்ன ஏஜாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, உங்கள்கிட்ட கண்டிப்பாக தையல் மிஷின் இருக்கணும். இப்படி இந்த ஃபீச்சர்ஸ்லாம் இருந்து அப்படின்னா எனக்கு ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற எல்லாருக்குமே ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸோட டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். நம்ம கிளாஸ் 18ஆம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. லிமிட்டட் சீட்ஸ் மட்டும் தான் இருக்குது. டெய்லரிங்கை கற்றுக்கிட்டதோடு இருக்காமல் கற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா கற்றுக்கிட்டு இருக்கும்போதே 10வது டேலேருந்து எப்படி நீங்கள் அல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணி சம்பாதிக்கணும், ஆர்டர்ஸ் எடுத்து சம்பாதிக்கணும், மினிமம் ஒரு நாளைக்கு 500ஆவது நீங்கள் எப்படி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் கூட உங்களுக்கு சொல்லி தருவோம். இந்த கோர்ஸை ஜாயின் பண்ணோன்னா இன்ட்ரெஸ்ட்டாக நீங்கள் கமெண்ட் பண்ணிவிட்டு ஃப்ரீ கிளாஸ் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற எல்லாருக்குமே டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். சீக்கிரமாக லிமிட்டட் சீட்ஸ் மட்டும் தான் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க.